அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, இன்னைக்கு வந்து இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் அதை பற்றின ஒரு இந்த வழக்கை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த வழக்கு வந்து தலைமை நீதிபதி அமர்வுக்கு இந்த கேஸ் வந்து ஹியரிங்க்கு வந்தது. ஸோ இந்த ஹியரிங் என்னாச்சு அப்படின்றத பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிளியராக புரியும். சரி, இப்போ இன்னைக்கு இந்த வழக்கு வந்து தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அமர்வுக்கு இந்த கேஸ் வந்தது ஹியரிங்க்கு. அப்போ வந்து யூனியன் ஆஃப் இந்தியா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வாதாட வந்த கூட அந்த சாலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் 7 நாள் டைம் கேட்டாங்க அந்த கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்றதுக்கு. ஸோ அவங்க இப்போ கவுண்டர் அஃபிடவிட் இன்னைக்கு ஃபைல் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, வர 13/5/2025 அன்னைக்கு இப்போ பிரசன்ட் சீஃப் ஜஸ்டிஸ் சஞ்சய் கண்ணா அவர்கள் வந்து ரிட்டையர் ஆகிறாங்க. ஸோ 14ஆம் தேதி வந்து புது சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அப்பாயிண்ட் ஆகிறாங்க. கவாய் அவர்கள், BR Gavai அவர்கள் அப்பாயிண்ட் ஆகிறாங்க. ஸோ அதனால இன்னைக்கு வந்து இந்த மேட்டரை வந்து 15/5/2025 அன்னைக்கு அட்ஜர்ன் பண்ணியிருக்காங்க, வாய்தா போட்டிருக்காங்க. ஸோ 15/5/2025 அன்னைக்கு புதிய சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அமர்வுல இந்த கேஸ் வந்து விசாரிக்கப்படும் அப்படின்றது இன்னைக்கு நடந்த விஷயமா பார்க்கப்படுது. ஸோ 15/5/2025 அன்னைக்கு மறுபடியும் இந்த கேஸ் என்னாச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு மறுபடியும் இந்த வீடியோவா போடுவேன். ஸோ 15/5/2025 ஸ்பெஷல் லிஸ்டா மதியம் 2 மணிக்கு இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் சேலஞ்ச் பண்ற எல்லா பெட்டிஷன்ஸும் விசாரிப்பாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு கேஸோட அப்டேட். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.